அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஹெல்த்தியான டேஸ்டியான மல்லிப்பூ பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப்பு வரகரிசி எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் மெஷர் பண்ணுறீங்களோ அதே கப்பில் பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெண்டுத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது கூட நாலு கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அது கூட தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது அப்படியே ஒரு பக்கத்தில் இருக்கட்டும். ஒரு மிக்சியில் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு சிறிய துண்டு இஞ்சி, இதெல்லாம் அரைச்சி நல்லா பேஸ்ட் ஆக்கிக்கோங்க. இப்போ அரைச்ச பேஸ்ட்டை அரிசியோட ஆட் பண்ணிக்கோங்க. கடைசியாக ஒரு ஸ்பூன் நெய் விட்டு இது வேகிற வரைக்கும் நல்லா ப்ரெஷரை குக் பண்ணிக்கோங்க. விசில் போனதுக்கப்புறமா நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ எந்த கப்பில் அரிசி அளந்தோமோ அந்த கப்பில் ஒரு கப் கடைசியாக ஹாட் வாட்டரை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா கலரி விட்டுட்டு மூணு டேபிள் ஸ்பூன் ரவை ஆட் பண்ணிக்கோங்க. ரவை ஆட் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ தான் இந்த மல்லி பொங்கலோட கன்சிஸ்டன்சி வரும். இப்போ இது எல்லாத்தையும் நான் லோ ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷத்துக்கு கலரி விடுங்க. ரவை நல்லா வேக வைக்கணும். பொதுவாக மல்லி பொங்கலுக்கு எண்ணெயும் நெய்யும் நல்லா விடுவாங்க. இந்த ஸ்டேஜில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் அல்லது நெய்யும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதனால் கலரி விட்டுட்டு ஒரு பக்கம் இறக்கி வச்சுடுங்க. இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் இடித்த பெப்பரை ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட ஒரு டீஸ்பூன் சீரகம் அண்ட் கொஞ்சம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. கேஷ்யூ நட் ஆட் பண்ணிக்கோங்க. நாங்கள் ஆட் பண்ணிக்கல, ஏன்னா எங்ககிட்ட ரோஸ்டட் நட்ஸ் இருந்ததுனால நாங்கள் ஆட் பண்ணல. கடைசியாக கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் மல்லி பொங்கல் மேலே ஊற்றி ஒரு கலரு கலருனா டேஸ்டியான மல்லி பொங்கல் ரெடி. தண்ணியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நினைக்க வேண்டாம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாசிப்பருப்பு ஆட் பண்ணதுனால திக்காயிரும். சூடான மல்லி பொங்கலை சட்னி அல்லது சாம்பார் வச்சு சர்வ் பண்ண வேண்டியதுதான். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு மாதங்க வீட்டு கிச்சன். Thanks for வாட்சிங்.